வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற உங்களோட சொந்தங்கள் இல்ல உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல மன வேதனைப்பட்டு கூனி குறுகி போய் நம்ம வந்துருவோம். வந்ததுக்கு அப்புறம் பல நாள் நம்ம மனசுல அந்த காயம் அப்படியே ஆறவே ஆறாது. எப்படியாவது அவங்கள நம்ம பழி வாங்கி ஆகணும். அந்த இடத்துல அவங்க என்ன அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் அதையே மனசுல நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. அப்படியே வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, என்ன இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப அதே நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்றவங்களா இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, என்ன வந்து நீ அவமானப்படுத்திட்டல்ல, உன்னை நான் பழி வாங்காத விட மாட்டேன் அப்படிங்கிற மனசுல அந்த காயத்தை ஆற வைக்காம பழி வாங்குற எண்ணத்தோடயே நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி அவமானப்படுத்தினவங்களை நாம பழி வாங்கணும் அப்படின்னு இறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது அப்படிங்கறதுதான் உண்மை. சரி, அப்ப எப்படிதாங்க நாம வாழ்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எரும மாட்டு மேல மழை பெஞ்சா எப்படி இருக்கும், அது அப்படியே நின்னுட்டு இருக்கும்ல, அதே மாதிரி தாங்க எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி என்ன இருக்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. எப்படி எரும மாடு நிக்குதோ அதே மாதிரி உங்களை ஒருத்தவங்க அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அமைதியா வந்துருங்க. எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நினைச்சாலும் பரவாயில்லைங்க, அமைதியா வந்துருங்க. வந்ததுக்கு அப்புறம் நாம அவங்க முன்னால நாம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களோட மனசுல விதைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நமக்கு அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்ல, இல்ல நம்மளை அவமானப்படுத்துறதுக்கு இங்க யாருமே இல்ல அப்படின்னா தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. நிறைய பேரோட வாழ்க்கையில எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போனவங்க எல்லாரோட ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா அவங்கள ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் அவமானப்படுத்தி பேசியிருப்பாங்க. அந்த அவமானம் தான் இன்னைக்கு அவங்கள பெரிய லெவலுக்கு அவங்கள ரீச் பண்ண வச்சிருக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையிலையும் யாராவது ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்காக தயவு செஞ்சு வருத்தமே படாதீங்க. என்னாலையும் முடியும், உன்னால மட்டும்தான் முடியுமா, என்னாலையும் முடியும் அப்படின்னு அவமானப்படுத்தினவங்க முன்னால அவங்களே உங்களை தேடி வர்ற அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய குறிக்கோளா இருக்கணும். அதை விட்டுட்டு நான் அவனை பழி வாங்குறேன் இவனை பழி வாங்குறேன் நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லி அடுத்தவன் உங்களை பேசின வார்த்தைகளுக்கு ரிப்ளை கொடுத்து கொடுத்தே கடைசி வரைக்கும் நீங்க உங்களுக்கான வாழ்க்கையை வாழாமலே இருந்திருப்பீங்க. சோ இதுக்கு மேல தயவு செஞ்சு சொல்றேன், யார் உங்களை அவமானப்படுத்தினாலும் அது உங்க வாழ்க்கையினுடைய ஒரு விதையா எடுத்துக்கோங்க. உங்க மனசுல விதையா எடுத்துக்கிட்டு அது ஒரு உரமா எடுத்துக்கிட்டு அந்த உரத்தை போட்டு ஒரு செடியை எப்படி நம்ம வளர்க்கிறோமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கான மிகப்பெரிய வெற்றிக்கான பாதையை நாம வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன் இந்த தகவல். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.